ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் மேஷத்தில் சனி நின்று சனி தசை ஜாதகர்களுக்கு நடக்குமானால் யோக தசையாக நடக்க வேண்டும். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா சனி நீச்சம் பெற்றுள்ளது, சனி தசை வந்தால் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காது அப்படின்லாம் ஒரு சில கருத்துக்கள்லாம் நிறைய இருக்குது. ஆனால் அது மாதிரிலாம் ஒரு கிரகநிலை இல்லாமல் மேஷத்தில் சனி நின்று சனி திசை யோகமாகவும் வேலை செய்யும் அப்படின்ற ஒரு கிரகநிலையின் பதிவை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சனி வந்து மேஷத்தில் நீச்சம் பெற்றுள்ளது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் புதன், சூரியன், சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்குது. குரு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உச்சம் பெற்றுள்ளது. சந்திரன் வந்து இங்கே நீச்சம். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உச்ச குருவின் வீட்டில் அமர்ந்துள்ளது. செவ்வாய்க்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரனின் பார்வையில் மட்டும்தான் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த சனி தசை வந்து யோகமாக வேலை செய்ய வேண்டும். எப்படி யோகமாக வேலை செய்யும் அப்படின்றத இப்போ கொஞ்சம் அனலைஸ் பண்ணுவோம் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா சனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சுபரின் தொடர்பும் இல்லை. ஆனால் அந்த சனி தசை வந்து யோகமாக வேலை செய்யும் எப்படின்றத இப்போ நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த சனிக்கு வீடு கொடுத்த செவ்வாய்க்கு மட்டும் சுக்கிரனின் தொடர்பு இருக்குது. இந்த இடத்துல நல்லா கவனிச்சுங்க. புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. இரண்டு கிரகங்கள் வீடு மாறி உட்கார்ந்தா மட்டும் இந்த பரிவர்த்தனை அப்படின்னு நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம், நிறைய சொல்லிக்கிட்டு இருப்போம் நம்ம. ஆனால் இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு பலம் வாய்ந்த ஒரு கிரகமாக இங்கே உள்ளது அப்படின்றத இங்கே ஒரு ஆராய்ச்சியில் இப்போ நம்ம இப்போ தெரிஞ்சிக்க போகிறோம். இது போன்ற கிரகநிலை இருந்து சனி தசை நடக்குமானால் நல்ல யோகமாக வேலை செய்யும். இது ஒரு கொஞ்சம் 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 குழப்பமாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் டெப்த்தாக கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்லா புரியும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா குரு நின்ற சந்திரன், சந்திரன் நின்ற செவ்வாய், செவ்வாய் நின்ற குரு, இந்த மூன்று கிரகங்களின் தொடர்பு. இப்போ மூன்று கிரகங்களின் பரிவர்த்தனை அப்படின்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். இப்போ இரண்டு வீடு மாறி உட்கார்ந்தாலும் பரிவர்த்தனை யோகம்னு நம்ம சொல்லிக்கிறோம். இந்த மூன்று கிரகங்களின் மாறி மாறி அமரும் பொழுது மூன்று கிரகத்தின் பரிவர்த்தனை கூட சொல்லிக்கலாம். இப்போ இன்னொரு வாட்டி நான் சொல்கிறேன். குரு நின்ற சந்திரன், சந்திரன் நின்ற செவ்வாய், செவ்வாய் நின்ற குரு, மூன்று கிரகத்தின் தொடர்பும் இந்த செவ்வாய்க்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பவரான ஒரு பவர்ஃபுல் ஒரு இடத்தை கொடுத்துருக்கு. அப்போ அந்த செவ்வாய் வீட்டில் தான் சனி வந்து உட்கார்ந்துருக்கு. இந்த சனி தசை நடக்கும் பொழுது ஜாதகர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. இது போன்ற கிரகநிலைகள் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குமானால் சனி தசை நடந்தால் மிகப்பெரிய யோகங்களை செய்யும். நன்றி, வணக்கம்.